வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர் இரவோடு இரவாக நேராக டெல்லிக்கு புறப்பட்டு சென்று அமைச்சர் senthil balaji அவர்கள் செய்த செயல் பரபரக்கும் அரசியல் களம்.
பரபரக்கும்
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் senthil balaji அவர்களிடம் என்ன சொன்னார் என்பது பற்றியும், இரவோடு இரவாக டெல்லி புறப்பட்டு சென்ற அமைச்சர் senthil balaji அவர்கள் அங்கு என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இரவோடு
அமைச்சர் senthil balaji அவர்கள் நேற்று இரவு திடீரென அவசரமாக டெல்லி புறப்பட்டு சென்று இன்று அதிகாலை மீண்டும் சென்னை திரும்பியிருக்கிறார்.
அவரது
இந்த திடீர் டெல்லி பயணம் தமிழகத்தில் பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் அமைச்சர் senthil balaji அவர்களது இந்த டெல்லி பயணம் குறித்த முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அதாவது
தமிழகத்தில் டாஸ்மாக் தொடர்பான ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
டாஸ்மாக்
தொடர்பான அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டினை senthil balaji அவர்கள் மறுத்திருந்தாலும் அதனை திமுக அரசும் செந்தில் பாலாஜியும் அலட்சியமாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை.
முக்கியமாக
பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் இதை தீவிரமாக கையில் எடுத்துள்ளனர்.
அதன்படி
தமிழ்நாட்டில் டாஸ்மாக் ஊழல் செய்யப்பட்டதாக நேற்று முதல் நாள் பாஜக போராட திட்டமிட்டிருந்தது. இதையடுத்து அண்ணாமலை உட்பட பாஜக நிர்வாகிகள் பலரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர்.
இதற்கிடையே
தற்போது தமிழ்நாட்டில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது.
அப்போது
இதில் பங்கேற்க வந்த அமைச்சர் senthil balaji அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியிருக்கிறார்.
இந்த
சந்திப்பின் போது அமைச்சர் senthil balaji அவர்களுக்கு எதிராக அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது.
அப்போது
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவிற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களிடம் கூறியிருக்கிறார்.
பாஜக மேலும்
இதனை நாம் சட்ட ரீதியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும் என்றும் சட்ட ரீதியாக எந்த உதவி வேண்டுமானாலும் செய்து தருவதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார்.
அது மட்டுமல்லாது
உடனடியாக டெல்லி புறப்பட்டு சென்று சீனியர் வழக்கறிஞர்கள் சிலரை சந்தித்து வருமாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது.
மேலும்
அந்த சந்திப்புகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களே செய்து கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
அதன்படிதான்
நேற்றைய தினம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த கையோடு அமைச்சர் senthil balaji அவர்கள் அவசரமாக டெல்லி புறப்பட்டுச் சென்றார்.
அத்துடன்
அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டினை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது குறித்தும் நீங்கள் அமைச்சராக நீடிக்க விரும்புகிறீர்களா அல்லது நினைக்கிறீர்களா என்பதை நீங்களே முடிவு செய்து சொல்லுங்கள் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கு பதில் சொல்லாமல் காலம் தாழ்த்தி வருகிற சூழலில் அது தொடர்பான ஹியரிங்கும் சுப்ரீம் கோர்ட்டில் வர இருக்கிறது.
விலக விரைவில்
இந்த நிலையில் நேற்றைய தினம் டெல்லி சென்ற அமைச்சர் senthil balaji அவர்கள் அது குறித்தும் சீனியர் வழக்கறிஞர்கள் டீமிடம் விவாதித்துள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும்
உயர்மட்ட செல்வாக்குள்ள இருவரையும் நேற்றைய தினம் டெல்லியில் அமைச்சர் senthil balaji அவர்கள் சந்தித்து விவாதித்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே
நேற்றைய தினம் டெல்லியில் நள்ளிரவு வரை ஆலோசனை மேற்கொண்ட அமைச்சர் senthil balaji அவர்கள் முடிந்த நிலையில் நேற்று இரவே விமானத்தில் புறப்பட்டு இன்று விடியற்காலை 5:20 மணிக்கு மீண்டும் சென்னை திரும்பினார்.
ஆலோசனை
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அரசு மீது களங்கம் விளைவிக்கும் நோக்கில் பாஜக அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதி வரும் நிலையில் அமைச்சர் senthil balaji அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பாஜக அமைச்சர்.